செஞ்சி அருகே முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்த புதிய துணை சுகாதார நிலையம் செயல்படாமல் முடங்கி கிடக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே மேல் சேவூர் பகுதியில் இருந்த துணை சுகாதார நிலையம் பழுதடைந்ததால் புதிய சுகாதார நிலையம் முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டது. விழுப்புரம் மாவட்டத்தில் கடந்த ஜனவரியில் கள ஆய்வு மேற்கொண்ட முதலமைச்சர் ஸ்டாலின் துணை சுகாதார நிலைய கட்டடத்தை திறந்து வைத்தார். முதல்வர் திறந்து வைத்த ஒரு சில மாதங்கள் மட்டுமே செயல்பட்டு வந்த துணை சுகாதார நிலையம் கடந்த சில மாதங்களாக பூட்டி வைக்கப்பட்டுள்ளது. இதனால் மருத்துவ சிகிச்சை பெற சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. யாருக்கும் உபயோகமின்றி பூட்டி வைக்கப்பட்டுள்ள துணை சுகாதார நிலையத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு மீண்டும் திறந்து சிகிச்சை அளிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எங்கள் கிராமத்தில் ஆரம்ப சுகாதாரம் கட்டி ஒரு வருடம் ஆகிறது. முப்பது லட்ச ரூபா செலவில் கட்டி ஒரு வருடம் ஆகிறது. அது பயன்பாட்டுக்கு வரவில்லை. வந்து ஒரு நாள் கட்டி அதை திறந்து கட்சிக்காரர்கள் மற்றும் மருத்துவ அதிகாரிகள் வந்து திறந்து விட்டு போனார்கள். அதன் பிற்பாடு எந்த திறக்கவும் இல்லை, யாரும் வரவும் இல்லை. பயன்பாட்டுக்கு அந்த பில்டிங் இல்லை. இத்தனை லட்சம் செலவு பண்ணி கட்டி பயன்பாட்டுக்கு இல்லாமல் இருக்கிறது. எதனா ஒன்றுன்னா நாங்கள் ஒரு எட்டு கிலோமீட்டர் சித்தாம்பூர் அல்லது கீழ் மாம்பட்டு எமர்ஜென்சிக்கு நாங்கள் செல்ல வேண்டியதாக இருக்கிறது. இதற்கெல்லாம் விடிவெளியாக எங்கள் ஆரம்ப சுகாதாரத்தை திறந்து அதை பயன்பாட்டுக்கு வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
சுகாதார நிலையம் கட்டியிருந்து அந்த சுகாதார நிலையம் இயங்கவில்லை. உடனடியாக இயங்குமாறும் ஊர் ஜனங்க பொதுவாகவும் ஊர் ஜனங்கள் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இங்கேருந்து கீழ்மாம்பட்டு சித்தாமூர் போய் டாக்டரை பார்த்துன்னு வராங்க. இங்கே ஒரு நாள் தான் திறந்தாங்க. திரும்பி எந்த டாக்டரோ நர்ஸம்மாவோ வரல. நானும் மாத்திரை கேட்டு பார்க்குறேன். ஜனங்களும் கர்ப்பிணி பெண்களும் நிறைய பசங்களும் எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாத வருது. யாரும் இது பண்ண மாட்றாங்க. உடனடியாக இது நிர்வாகம் எடுத்து செயல்படுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இது வந்து கடந்த ஒரு வருஷமாக கட்டி ஒரு நாள் அமைச்சர் வந்து திறந்தார். அதுக்கப்புறம் இங்கே வந்து யாரும் இந்த நர்ஸுங்களோ டாக்டருங்களோ யாரும் வரல. இதை வந்து தினம் ஒரு மணி நேரமாச்சும் எங்களுக்கு திறக்கணும்னு சொல்லிட்டு இந்த மக்கள் சார்பாக இந்த சேவூர் ஊராட்சியிலேருந்து நாங்கள் கேட்டுக்கிறோம்.